வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கடத்தல். தமிழக முதல்வர் குற்றச்சாட்டிற்கு முதல்வர் ரங்கசாமி விளக்கமளிக்க அதிமுக வலியுறுத்தல். கள்ளச்சாராய இறப்பு விவகாரத்தில் பழனிசாமி அரசியல் செய்து வருகிறார். தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றச்சாட்டு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிறந்தநாள் விழா. கட்சியினர், ரசிகர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் விஷச்சாராய இறப்பு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதற்றத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசி மோசமான அரசியலை கையில் எடுத்துள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்ட பதினேழு பேர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருபவர்களை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் துரைராஜ் விஷச்சாராயம் அருந்தி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவது குறித்து அமைச்சருக்கு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டவர்கள் நூற்றி அறுபத்தி எட்டு பேர் என்றும் அதில் ஒன்பது பெண்கள், ஒரு திருநங்கை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். கள்ளக்குறிச்சியில் ஆய்வு செய்து சிகிச்சை அளித்து வருவது குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்து சிகிச்சை பெற தயங்கியவர்கள் ஐம்பத்தைந்து பேர் மருத்துவமனை அழைத்து வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதால் நூற்றி அறுபத்தெட்டு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவித்தார். விஷச்சாராயம் அருந்தி இதுவரை நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உயிரிழந்த குடும்பத்தாருக்கு இல்லங்களுக்கே சென்று பத்து லட்சம் நிதியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கியதாக கூறினார். கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு பிற மாவட்டத்தில் இருந்து அறுபத்தி ஏழு மருத்துவர்கள் அழைத்து வரப்பட்டு மருத்துவம் இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்த்து வருவதாகவும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் ஆறுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக உள்ளதாகவும் கூடுதலாக ஐம்பது படுக்கைகளும் உள்ளதாக தெரிவித்தார். இதில் சேலத்தில் முப்பத்தி ஒரு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளதில் எட்டு பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் போதிய மருந்துகள் இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் விஷச்சாராயம் குறித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதற்றத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் மோசமான அரசியலை கையில் எடுத்துள்ளதாகவும் அவர் ஓம்பரிசோல் மருந்து கையிருப்பு இல்லை என கூறியிருக்கின்றார். அந்த மருந்துகள் போதிய அளவு உள்ளதாகவும் இதில் நான்கு கோடியே நாற்பத்தி இரண்டு மாத்திரைகள் கையிருப்பு உள்ளது. எதிர்க்கட்சிகள் இதில் அரசியல் செய்யக்கூடாது என கூறினார்.
விஷச்சாராய பாதிப்பால் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு எத்தனால் ஊசி ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருவதாகவும், விஷச்சாராயம் அருந்தியவர்கள் மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜிப்மர் மருத்துவமனையை பொறுத்தவரையில் ஒன்பது பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும், அதில் நான்கு பேர் மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும், மரக்காணம் சம்பவத்தை பொறுத்தவரை இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டு எட்டு பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதாகவும், ஆன்டிடோட் மருந்து இல்லை என அன்புமணி ராமதாஸ் கூறுவது தவறு, அந்த மருந்து இருக்கா இல்லையா என்பதை யாராவது மருத்துவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என அன்புமணி விமர்சனத்திற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியம் பதில் தெரிவித்துள்ளார். விஷச்சாராயம் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிமுக சார்பில் நிதி மற்றும் பிரெட் பழங்கள் கொடுத்து உதவி. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய உயிரிழப்பிற்கு காரணமான மெத்தனால் புதுச்சேரியில் இருந்து கடத்தி வரப்பட்டது என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறிய நிலையில், இதற்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மௌனம் காக்காமல் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்ததில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தற்போது பதினேழு நபர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் ஜிப்மர் மருத்துவமனைக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிதியுதவி மற்றும் பிரெட் பழங்கள் வழங்கி ஆறுதல் கூறினார்கள். மேலும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து உயர் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது புதுச்சேரியில் இருந்து எத்தனால் கடத்தி வரப்பட்டதாக கூறியுள்ளனர். புதுச்சேரியில் இருந்து எத்தனால் கடத்தி செல்லப்பட்டதா என முதலமைச்சர் ரங்கசாமி பதிலளிக்க வேண்டும். இது சம்பந்தமாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் புதுச்சேரிக்கு வருகை தந்த போது புதுச்சேரியில் இருந்து எத்தனால் கடத்தப்படவில்லை, புதுச்சேரியில் இருந்து எத்தனால் கடத்தப்பட்டதாக எங்களது முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவிக்கவில்லை என்று ஒரு பொய் தகவலை கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் கூறிய கருத்தையே தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மறுத்திருப்பது உண்மையை திசை திருப்பும் செயலாக உள்ளது என்று தெரிவித்தார். கள்ளச்சாராய பிரச்சனையில் தமிழ்நாடு, ஆந்திரா, புதுச்சேரி என பல்வேறு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டு உள்ளதால் தமிழக காவல்துறையினர் விசாரித்தால் உண்மைகள் மறைக்கப்பட வாய்ப்புள்ளது என்றும், எனவே மூன்று மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ரசிகர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் அறுசுவை விருந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி விஜய் ரசிகர்கள் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சாரம் முருகன் கோவிலில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக புடவைகள், அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் அறுசுவை விருந்து வைக்கப்பட்டது. இதில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு உண்டு மகிழ்ந்து விஜய் ரசிகர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இதேபோன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் உடன் சிக்கன் பிரியாணியும் வழங்கப்பட்டது. இதேபோன்று மாநிலம் முழுவதும் விஜய் ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி போலீசார் ரோந்து செல்வதற்காக இரண்டரை கோடி ரூபாய் செலவில் நூற்றி நாற்பத்தி நான்கு புதிய வாகனங்கள் வாங்கப்பட்டு அதனை முதலமைச்சர் ரங்கசாமி காவல்துறையினரிடம் வழங்கினார். தொடர்ந்து காவல்துறை பாலகம் மற்றும் சைபர் கிரைம் நுண்ணறிவு மையம் ஆகியவற்றை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி காவல்துறையில் போலீசார் ரோந்து பணிகளை மேற்கொள்வதற்காக பதினோரு ஜீப் மற்றும் நூற்றி முப்பத்தி மூன்று இருசக்கர வாகனங்கள் என்று நூற்றி நாற்பத்தி நான்கு வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளது. அதனை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கோரிமேடு காவலர்கள் மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்க முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து வாகனங்களின் இயக்கத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அதே மைதானம் அருகில் காவலர்கள் நலசங்கம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பாலகம் மற்றும் பழச்சாறு நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் நமச்சிவாயம் திறந்து வைத்து முதல் வியாபாரத்தை துவக்கி வைத்தனர். இறுதியாக சைபர் கிரைம் காவல் நிலைய மாடியில் தீவிரவாதம் தொடர்பான நுண்ணறிவு விவரங்களை பரிமாறிக்கொள்ளும் மையத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை D G P Srinivas, I G Ajith Kumar Singla, D I G Brijendra Kumar Yadav உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடப்பது வழக்கம். அதன்படி இருபதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பதினேழாம் தேதி அன்று கருட சேவையும் பதினெட்டாம் தேதி மஞ்சள் நீர் வஸ்திரோஸ்தவம் உள்புறப்பாடும் நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா நேற்று காலை ஏழு மணிக்கு நடந்தது. இதில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு இழுத்துச் சென்றனர். தேரானது கோவிலில் இருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆங்காங்கே அன்னதானமும் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகள் கோவில் சிறப்பு அலுவலர் சந்தானராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறுகிய அரசியல் செய்து முதல்வரை பதவி விலக சொல்வது அழகல்ல என எம்பி ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள்ளக்குறிச்சி விவகாரம் பாதிப்பை ஏற்படுத்தாது எனவும் கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்த பதினேழு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் ஜிப்மர் மருத்துவமனையில் உள்ளவர்களை பார்வையிட்டு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மரக்காணத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்த போது மெத்தனாலை கட்டுப்படுத்துவோம் என தமிழக அரசு தெரிவித்த நிலையில் அதனை கட்டுப்படுத்தாத காரணமாக தற்போது கள்ளக்குறிச்சியில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும், மெத்தனால் தமிழக அரசு டிராக் செய்து ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், பள்ளி மாணவர் கஞ்சா பயன்படுத்துவதால் சிறார் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கும்போது தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், இதில் அரசியல் செய்யக்கூடாது என்றும், தமிழகத்தில் மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களிலும் போதைப்பொருள் புழக்கம் உள்ளதாகவும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள்ளக்குறிச்சி விவகாரம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, அங்கு திமுக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி குறுகிய அரசியல் செய்து முதல்வரை பதவி விலக சொல்வது அழகல்ல என்றும், கடந்த கால அதிமுக ஆட்சியிலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்ற போது அவர்கள் பதவி விலகவில்லை என கேள்வி எழுப்பிய அவர், கள்ளச்சாராயம் விற்பனை அதிக அளவில் உள்ளதாக எதிர்க்கட்சியினரின் பிரச்சாரத்தை பார்த்து பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர் என்றார். மேலும் ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை காப்பாற்ற மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார். சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. சர்வதேச யோகா தினத்தையொட்டி காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் யோகா தின நிகழ்ச்சி நேற்று காலை நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட புதுச்சேரி அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் யோகா பயிற்சியும் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விதமான யோகாசனங்கள் கற்றுத்தரப்பட்டன.
கன்னியகோவில் பகுதியில் சென்டர் மீடியன் பிரச்சினை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திடீர் சாலை மறியல். புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த சாலையில் பாதுகாப்பு குறைபாடுகள் காரணமாக அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வந்தது. மேலும் விபத்துகளை தடுக்கும் வகையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவினர் கன்னியகோவில் முதல் முள்ளோடை வரையில் சென்டர் மீடியன் அமைக்கப்பட்டது. இதனால் வாகனங்கள் கண்டபடி கடந்து செல்ல முடியாத நிலை இருந்ததால் விபத்துகள் ஓரளவிற்கு தடுக்கப்பட்டது. இருப்பினும் பொதுமக்களின் வசதிக்காக அங்குள்ள திருமண மண்டபம் அருகே சாலையில் இருந்த சென்டர் மீடியன் அப்புறப்படுத்தப்பட்டு வழி ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் அங்குள்ள தனியார் மதுபான கடை மற்றும் பெட்ரோல் பங்க் எதிரே திடீரென இரண்டு பக்கங்களிலும் சோலார் ஒளிரும் எச்சரிக்கை விளக்கு அமைத்து வழி ஏற்படுத்தினர். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பவே பணியை நிறுத்தி வைத்தனர். இந்நிலையில் மீண்டும் அங்குள்ள தடுப்பு கட்டையை அப்புறப்படுத்தினர். இதனால் விபத்துகள் அதிக அளவில் நடைபெறும் சூழல் இருந்தது. இதனை கண்டித்து பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் தடுப்பு கட்டை கொண்டு வந்து சென்டர் மீடியனை மூடியனர். இந்த நிலையில் மீண்டும் மதுக்கடைக்கு எதிரே இருந்த சென்டர் மீடியனை கடந்த வாரம் ரகசியமாக மர்ம நபர்கள் திறந்தனர். மக்கள் எதிர்ப்பை மீறி முக்கிய அரசியல்வாதியின் துணையுடன் இது நடந்துள்ளதாக அனைத்து தரப்பினரும் குற்றம் சாட்டினர். இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர் தாயப்பன் தலைமையில் சுமார் இருபதற்கும் மேற்பட்டோர் இன்று காலை கன்னியகோவில் கடலூர் புதுச்சேரி சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்த கிருமாம்பாக்கம் போலீசார் அவர்களை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து அவர்கள் அரசுக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராக செயல்படும் அரசியல்வாதிகளை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி அரசு எத்தனால் குறித்து கண்காணிக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி கோரிக்கை விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பதினேழு பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி மற்றும் நிர்வாகிகளுடன் வந்து பார்வையிட்டு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்றும் தமிழகத்திற்கு எத்தனால் கடத்தப்படுகிறதா என்பது குறித்து புதுச்சேரி அரசு கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஆர் எல் வி பேரவைக்கு மாநில நிர்வாகிகள் இரண்டாவது பட்டியலை பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் முந்தைய மாநில கமிட்டியை கலைத்துவிட்டு புதிய மாநில மகளிர் அணி, இலக்கிய அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி போன்ற அணி நிர்வாகிகளையும் உப்பளம், முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை, ஊசுடு, ஏம்பலம், வில்லியனூர், இந்திராநகர் ஆகிய ஏழு தொகுதிகளுக்கு தொகுதி அமைப்பாளர்களையும் ஆறு மாநில நிர்வாகிகள் கொண்ட முதல் பட்டியலையும் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார்.
அதன்படி மாநில பொதுச் செயலாளராக ஏனாம் தொகுதியைச் சேர்ந்த சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று ஆறாம் இடத்தில் வந்தவரும் சமூக பணியில் ஈடுபாடு கொண்டவருமாகிய அறதாதி போசையா, உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த அறம் சேவை இயக்கத்தின் மூலம் புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் சமூக பணி செய்து வருபவரும் யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலம் பிரபலமான அறம் நிஷா, வழக்கறிஞராக பணியாற்றி வருபவரும் சமூக பணியை தனது இலக்காக கொண்டு செயல்பட்டு வரும் வழக்கறிஞர் ரா அன்பழகன் ஆகியோர் பொதுச் செயலாளராகவும் மாநில செயலாளர்களாக அரியாங்குப்பம் தொகுதியை பூர்வீகமாக கொண்டவரும் கொரோனா காலத்தில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட போது உயிரை பணயம் வைத்து உதவி செய்தவருமாக சமூக ஈடுபாடு கொண்டவருமான ராகவன் அவர்களையும் காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்தவரும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உப்பளம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவரும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவரும் சமூக ஆர்வலருமாகிய கலா, உப்பளம் தொகுதியைச் சேர்ந்த பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலரும் யூடியூப் பிரமுகருமான பொன்னி ராஜம் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நிர்வாகிகள் அறிவிப்பு கூட்டத்தில் மாநில தலைவர் சிவகுமாரன், மாநில பொதுச் செயலாளர் மாஸ்கோ, மாநில பொருளாளர் கோமதி, மாநில இளைஞரணி தலைவர் ரவிவர்மன், இளைஞரணி பொதுச் செயலாளர் பிரகாஷ், துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், முதலியார்பேட்டை தொகுதி அமைப்பாளர் சுப்பிரமணி, புதிய நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர்கள் அறம் நிஷா, வழக்கறிஞர் அன்பழகன், அறதாதி போசையா, செயலாளர்கள் பொன்னி, ராகவன், கலா, பசும்பொன் பார்வதி, சோஃபியா ஆகியோர் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள் என்பதை இந்த அறிக்கையின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஆர் எல் ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் வெங்கட்ராமன் அறிவித்துள்ளார். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் முதுகுத்தண்டு எலும்பு முறிவு சிகிச்சை செய்த மருத்துவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்த புதுச்சேரி பாஜக மாநில துணைத் தலைவர் G N S Rajasekaran. Karaikal பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் கடந்த பதினோராம் தேதி இருபத்தி ஐந்து அடி உயர தென்னை மரத்திலிருந்து தவறி கீழே விழுந்தார். அவரை காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்தனர். எலும்பு முறிவு மருத்துவர்கள் பரிசோதித்த போது அவருக்கு இடது தொடை எலும்பு மற்றும் முதுகுத்தண்டு எலும்புகளில் முறிவு ஏற்பட்டிருப்பதை பரிசோதனைகளின் மூலம் உறுதிப்படுத்தினர். அறுவை சிகிச்சை மூலமே குணப்படுத்த முடியும் என அவரது குடும்பத்தினரிடம் தெரிவித்திருந்தனர். குடும்பத்தாரின் ஒப்புதலின்படி உள்நோயாளியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அதே நாளில் தொடை எலும்பு முறிவு சிகிச்சை மூலம் சரி செய்தனர். அதன் பிறகு மயக்கவியல் மருத்துவர்கள் அவரை பரிசோதித்து தகுதி சான்று வழங்கிய பிறகு மயக்க மருத்துவர்கள் சுரேஷ், ஜெயா மற்றும் மருத்துவர் அலெக்சா கண்காணிப்பில் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் அருள்குமார், புவனேஸ்வரகுமார், ஹரிபிரசாத் ஆகியோர் கொண்ட குழுவினர் கடந்த பதினைந்தாம் தேதி முதுகுத்தண்டில் ஏற்பட்ட எலும்பு முறிவை மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அறுவை சிகிச்சை மூலம் சரி செய்தனர். தற்போது நோயாளி எழுந்து உட்கார்ந்து வேலைகளை செய்ய முடிவதாகவும் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட குழுவினர் பணிக்கு பாராட்டு தெரிவிப்பதாக புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தெரிவித்தார்.
காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அண்மை காலமாக பெரிய தனியார் மருத்துவமனைகள் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதனால் இதுபோன்ற செயல்களை பாராட்டி புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் இந்த அறுவை சிகிச்சையில் ஈடுபட்ட அத்தனை மருத்துவர்களையும் உதவியாளர்களையும் சாலை அணிவித்து மனதார பாராட்டி அவர்களது பணி மென்மேலும் காரைக்கால் மக்களுக்கு தொய்வின்றி தொடர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநில ஊரக வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் சங்கம் சார்பில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பாக கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இருநூறுக்கும் மேற்பட்ட சமூக வல்லுநர்கள் மற்றும் கணக்காளர்கள் சுயசார்பு நிறுவனமாக முறையாக பதிவு செய்யப்பட்டு செயல்பட்டு பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பில் சமூக வல்லுநர்களாக மற்றும் கணக்காளர்களாக பணியாற்றி வருகின்றனர். ஆரம்பத்தில் ஒரு சில மாதங்கள் எந்த ஊதியம் இல்லாமல் வேலை செய்து வந்தனர். பிறகு அடுத்த சில ஆண்டுகளில் இரண்டாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வழங்கப்பட்டது. தற்போது வில்லியனூர், அரியாங்குப்பம், காரைக்கால் என மூன்று வட்டங்களில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பி டி ஓ மற்றும் பி எல் எஃப் அதிகாரிகளின் இரண்டு விதமான வழிகாட்டுதலால் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு செயல்பாடுகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இதனால் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் வங்கி கடன் மனுக்களை வங்கிக்கு அனுப்பாமல் அதிகாரிகள் காலம் கடத்தி வருகின்றனர். வங்கி கடன் மனுக்கள் தடுத்து நிறுத்தப்படுவதால் கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் சமூக வல்லுநர்களையும் கணக்காளர்களையும் பெண்கள் என்று பாராமல் அவமானப்படுத்தி பேசுவதும் கொச்சைப்படுத்துவதும் தினசரி வேலையாக மாறியுள்ளது. இந்நிலையில் அதிகாரிகளின் செயலை கண்டித்து புதுச்சேரி மாநில ஊரக வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் நேற்று முன்தினம் மாலை அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் முன்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பொன்னி தலைமை தாங்கினார். ஜெசிதா மேரி, சத்யா, மஞ்சுளா, பிரியதர்ஷினி, பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கிறிஸ்தோபர், நமச்சிவாயம் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்று வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகளின் செயல்பாட்டை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். உலக யோகா தினத்தை ஒட்டி முப்பேட்டையில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் பாஜகவினர் கலந்து கொண்டனர். உலக யோகா தினம் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முத்தியால்பேட்டை பெருந்தலைவர் காமராஜர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாரதிய ஜனதா நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் யோகா பயிற்சி நடைபெற்றது. இதில் விளையாட்டு ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் பாரதிய ஜனதா நிர்வாகிகள் ரஞ்சித், ராம்குமார், சரவணன், ஹரிஹரன், ராஜ்குமார், ஹர்ஷவர்தன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
Oosudu தொகுதி குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்ற பத்தாவது சர்வதேச யோகா தின விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்து அசத்தினார். நாடு முழுவதும் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பத்தாவது உலக யோகா தின விழா ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இதில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு யோகாசனங்களை பற்றியும் அதன் நன்மைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் யோகாசனங்களை செய்து அசத்தினார். இதில் யோகா மைய நிறுவனர் பிரகாசம் செயல்முறை விளக்கம் அளித்தார். இந்நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு, கூடப்பாக்கம், தொண்டமாநத்தம், பிள்ளையார்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் உடற்பயிற்சியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கடத்தல். தமிழக முதல்வர் குற்றச்சாட்டிற்கு முதல்வர் ரங்கசாமி விளக்கமளிக்க அதிமுக வலியுறுத்தல். கள்ளச்சாராய இறப்பு விவகாரத்தில் பழனிசாமி அரசியல் செய்து வருகிறார். தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றச்சாட்டு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிறந்தநாள் விழா கட்சியினர், ரசிகர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.